Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நண்பர்களே, ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இங்கே பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தகவலாக மாத்திரமே பார்க்கணும். இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, போன வாரம் எனக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலேருந்து கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஸ்டாக்கு. அது வந்து என்னன்னாக்க ஹிந்துஸ்தான் ஆர்கானிக் CHEMICALS. என்னென்னா, இப்போ கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் படுத்து கிடந்தது இப்போ கொஞ்சம் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோடைய CHEMICALS என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட் பண்ணிக்கிட்டே இப்போ பார்த்துக்கிட்டே வந்தேன். அதில் ஹிந்துஸ்தான் ஆர்கானிக் CHEMICALS வந்து கண்ணில் பட்டுச்சு. இது வந்து கவர்மெண்ட் கம்பெனி தான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், BSE யில் மாத்திரம்தான் இருக்குது, NSE யில் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ராடக்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபெனாயில் எடுக்கிறாங்க, அசிட்டோன் எடுக்கிறாங்க, ஹைட்ரஜன் பெராக்சைடு எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மூணு CHEMICALS இவங்க கொண்டு வராங்க. இவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து ஃபெனாயில் நாற்பதாயிரம் ton per per annum, acetone வந்து இருபத்தி நாலாயிரம் ton per annum, per hydrogen peroxide வந்து ஐயாயிரம் டன் பெர் ஆனம் இது இருக்குது. இவங்க ninety three to ninety nine percentage வந்து கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ இப்போ ப்ரொடக்ஷன்ஸ்லலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இவனுடைய ரெவென்யூவில் தான் பிரச்சனை இருக்குது. Hindustan organic limited book value வந்து மைனஸ் ரெண்டு ரூபாவில் இருக்குது. இது ஒரு ஒரு சைட்லேயும் ஒரு ஒரு மாதிரி போட்டிருக்கிறாங்க. நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துட்டேன். புக் வேல்யூ வந்து மைனஸ் ரெண்டு ரூபாவில் இருக்குது. இது வந்து ஒரு வித்தியாசமான லெவலில் இவங்க ப்ரொடக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஒம்பது ரூபா இருந்துச்சுங்க. நான் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ பார்க்கும்போது முப்பத்தி ஒம்பது ரூபா இருந்துச்சு. சரசரன்னு சரின்ட்டு இப்போ ஒரு நாள் தானே ஆயிருக்கு, திங்கக்கிழமை ஒரு நாள் தான் இருக்குது, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அறுபத்தி மூணு ரூபா வந்துட்டாங்க. இப்போ வாங்குவோமா வேண்டாமான்லாம் யோசனையில் இருந்தேன். ஆனால் சரி, எதுக்கு ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருக்கிறத ஒன்றும் உடைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பார்த்தா கிடு கிடு கிடுகிடுன்னு இருபது ரூபா ஏறிட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் திடீர் திடீர்னு பூஸ்ட் ஆகிற கம்பெனிலாம் நம்ம நம்ப முடியாது. இருந்தாலும் இதை தெரிஞ்சு வச்சுக்குவோம். கவர்மெண்ட்டு கம்பெனிங்கிறதுனால இதை வந்து இப்போ நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். அடுத்து ஒரு இறக்கம் வந்து இவன் வரட்டு நூறுரூவா போனான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நல்லது தானே. ஏதோ ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு பார்த்துக்குவோம், இதை புரிஞ்சு வச்சுக்குவோம். இவன் நாளைக்கு ப்ராஃபிட்டுக்கு டேர்ன் ஆகும்போது எல்லாமே நமக்கு நல்லா வரும். அப்போ நம்ம வந்து ஐடியா பண்ணிக்கலாம். நானும் எல்லா மெத்தட்லேயும் போட்டு பார்த்துட்டேன். இவன் இந்த வருஷமும் ஒன்றும் பெரிய லெவலில் தேர்ற மாதிரி தெரியல. இவன் முதல்ல இவனோட ஆனுவலை பார்த்துருவோம். இந்த இதில் கொஞ்சம் க்ளீனாக தெரியுது.
ஆனுவல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து சேல்ஸ் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு கோடி ரூபா இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் சேல்ஸு ஐநூற்றி நாற்பத்தொம்போது கோடி. இதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் இப்போதைக்கு இருந்ததில். இதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இறங்கி திருப்பி ஏறி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நானூற்றி அறுபத்தி நாலுக்கு வந்திருக்கிறான் சேல்ஸுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறநூற்றி முப்பத்தொன்று வந்துட்டான். ஸோ இப்போ இவன் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நடுவில் கொஞ்சம் இறங்குது, அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். எக்ஸ்பென்சஸ் அதுக்கு ஈக்குவலாக எவ்வளவு சேல்ஸ் ஆகுதோ அவ்வளோவுக்கு எக்ஸ்பென்சஸை காட்டிட்டு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெறும் ஆறு கோடி ரூபாயை காட்டியிருக்கிறான். ஒரு பர்சன்ட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோட பர்சன்டேஜ் ஒன்று வந்திருக்கு. இப்போ டிப்ரிசியேஷன் அது இதெல்லாம் கழிச்சது போக ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் டேக்ஸ் வந்து மைனஸ் ஐம்பது கோடி ரூபா. அப்புறம் இதுக்கு டேக்ஸ் தான் கிடையாதே, அதனால டோட்டலாக வந்து போன வருஷம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதத்துக்கான பேலன்ஸ் ஷீட்டு ஐம்பது கோடி ரூபா நெட்டாக லாஸ் காமிச்சிட்டாங்க. அதனால் இபிஎஸ் ஏர்னிங் பெர் ஷேர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மைனஸ் ஃபார்ட்டி எயிட் ஆயிடுச்சு. சரி, இந்த மைனஸ் ஃபிஃப்டி நெட் இன்கம் வந்து போன தடவை எடுத்த மைனஸ் இருபத்தி ஆறு அதோட இன்னும் ஒரு இருபத்தி நாலு சேர்த்து ஐம்பது ஆக்கி விட்டாங்க. ஸோ இப்போ இது வந்து இப்போ லாஸ் மேக்கிங் கம்பெனி, ஆனால் கண்டினியூஸாக சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. கண்டினியூஸாக சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. சரி, இப்போ இது என்ன காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, ஒருவேளை கவர்மெண்ட் கம்பெனி கவர்மெண்ட்டுக்கு மாத்திரமே சப்சிடி ப்ரைஸில் இவங்க சப்ளை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கான இன்ஃபர்மேஷன் நமக்கு இங்கே எதுவுமே இல்லை. பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, யூசர் இண்டஸ்ட்ரி வந்து product application, okay, user industry வந்து பெருசாக ஒன்று ஒன்றும் இண்டஸ்ட்ரி தான் கொடுத்துருக்குறான். ஃபார்மஸ்டிக்கல் கொடுத்துருக்குறான், ரப்பர் அண்டு CHEMICALS, பெயிண்ட்டு கொடுத்துருக்குறான். சரி, இதெல்லாம் கொடுத்துருக்குறான். ஆனால் யாருக்கு சப்ளை பண்ணுறான்னு தானே தெரியல. Closure to subsidiary, government India decide to close its loss making subsidiary companies. இது வேறையா? கவர்மெண்ட்டு வந்து இவனோட சப்சிடரி கம்பெனிஸ்லாம் என்னென்ன இருக்கோ, லாஸ் மேக்கிங் சப்சிடரிஸ் கம்பெனிஸ்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து மூடுறதுக்காக பார்க்குறான்னா, இதில் வந்து பேங்க் டியூஸ்லாம் வந்து இவங்க தான் லைபிலிட்டிஸ் எல்லாம் கவர்மெண்ட்டு கட்டி ஆகணும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, லாஸ் மேக்கிங் கம்பெனி இவன் வந்து சப்சிடரிஸ்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இவன் மாத்திரம் இருந்தான்னாக்க அடுத்த தடவை ப்ராஃபிட் எடுத்தான்னா CONSIDER பண்ணலாம். எனக்கு கண்ணில் உறுத்துனதுனால நான் போட்டேன். ஆனால் இது தேவையா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் யாராவது கேட்டாங்கன்னா யாருக்காவது இருக்கட்டும். ஸோ இப்போ இது லாஸ் மேக்கிங் கம்பெனி. இது அப்புறம் இதில் பெரிய டீட்டெயில்ஸ்லாம் நம்ம பார்க்குறதுனால ஒன்றும் பெரிய இது இல்லை. கடனும் இல்லை, கடனும் கிடையாது, கவர்மெண்ட்டை கடனும் கிடையாது. ஸோ இப்போ திடீர்னு இவன் வந்து கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்க. கேஷ் ஃப்ளோ ஏதோ கொஞ்சமாவது இன்க்ளி ஃப்ரீ கிளாஷ் கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சமாக போன தடவைலாம் பாசிட்டிவில் இருந்திருக்கு. இந்த தடவை அப்படியே ஜீரோ கிட்டக்க வந்திருக்கு. பாசிட்டிவாக மேலே பூரா பாசிட்டிவாக இருக்குது. இது நெட் சேஞ்சஸ் இன் கேஷ் இது எல்லாமே பாசிட்டிவில் இருக்குது இந்த வருஷத்துக்கு, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு. சரி, இப்போ இது என்ன ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ரெட் ஃப்ளாக்கு, இது கம்பெனி எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரும் ஏறுதுன்னு சொல்லிட்டு கண்ணில் பட்டுச்சு ஏதாவது சைட்டில் போய் ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம வந்து இந்த கம்பெனியை எடுக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு விதமாக நம்ம வந்து டிசிஷன் எடுக்கணுங்க. ஒன்று என்ட்ரி டிசிஷன், இன்னொன்று not to enter decision. இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இதுக்குள்ளே எந்த டெம்டேஷன் வந்தாலும் என்டர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல தெரிஞ்சு வச்சுட்டோம். அது புதுசாக வர்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய சைட்டில் போயிட்டு ஐம்பது பர்சன்ட் ஒரே ப ரெண்டு மூணு நாள்லேயே கொடுத்துருக்குறான், அப்படியாக்கும் இப்படியாக்கணுன்னு போய் டபக்குன்னு வாங்குவாங்க. அப்புறம் அவன் அங்கேருந்து கீழே விழுந்தான்னா அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆகும்னே தெரியாது எந்திரிக்கிறதுக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். அதனால் இப்படியும் ஒரு வீடியோவை போடுவோமேன்னு தான், யாரும் வந்து கோவப்படாதீங்க. என்ட்ரி பாயிண்ட்டும் பேடாக தான் இருக்குது. ப்ராஃபிட்டபிலிட்டி இல்லவே இல்லை. ஆவரேஜ் கொடுக்குறாங்க score. Growth low, valuation high, performances low. இது வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். ஆனால் பெரிய லெவலில் high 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 ஹைன்னு எத்தனை ஹை போட்டுக்கிட்டாலும் சரி அவ்வளோ ரிஸ்க்கு. ஸோ இப்போ இதோட ஃபினான்ஷியல்ஸை ஃபர்தராக பார்க்க வேண்டியதில்லை, சும்மா இதை மாத்திரம் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து லாஸ் மேக்கிங், ஸ்டில் லாஸ் மேக்கிங்காக இருக்கிறதுனால அறுபத்தி எட்டு வரைக்கும் போவானாங்கிறது சந்தேகம்தான். இப்போ வரைக்கும் அறுபத்தி அஞ்சு புள்ளி எண்பத்தஞ்சு, அது கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு ரூபா ரீச் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து கொஞ்சமாக இறங்கியிருக்கிறான். இவன் உடச்சி போனான்னா எப்படி போனாலுமே இவனை நம்ம CONSIDER பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பாருங்கள், TREND அப்படியே உடச்சி மேலே ஏறி இருக்கிறாங்க. இவன் இதுக்கு மேலே இவன் ஏறினாலுமே நம்ம யோசிக்கணும், இவன் அவ்வளோ ஈஸியாக நம்ம வாங்க வேண்டாம். அன்டில் அவனோடது ப்ராஃபிட்டில் டேர்ன் ஆகி இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு ஈக்குவலாக எக்ஸ்பென்சஸ் இருக்குது. அப்படி என்ன தான் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறாங்கன்னு தான் தெரியல.
மற்றபடி ரேஷியோஸு, கேஷ் ஃப்ளோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டே அதெல்லாம் ஓகேவாக இருக்குது. டெப்டாஸ் டேஸ் பாருங்கள், பத்து நாள், ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்குது. இன்வென்ட்ரி டேஸ் நாற்பத்தி நாலு நாள், நூற்றி ஒம்பது நாள்லேருந்து நாற்பத்தி நாலு நாளாக குறைஞ்சிருக்கு. டேஸ் பேயபிள் பார்த்தோம்னா ரெண்டு மாதம் ஐம்பத்தேழு நாள்லேருந்து முப்பத்தி நாலு நாளாக குறைஞ்சிருக்கு. கேஷ் கன்வர்ஷன் ரே சைக்கிள் வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாதத்துலேருந்து இருபத்தோரு நாளாக குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் ஓகே. ஆனால் ஏன் கம்பெனி வந்து லாஸ் ஆகுது அப்படிங்கிறது. அதே மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்பிளெஜ்டு ஸ்டாக்ஸாக தான் இருக்குது. ஃபுல்லாக அன்பிளெஜ்டு ஸ்டாக்ஸாக இருக்குது. எஃப்ஐஐஸ் யாருமே உள்ளே வரலை. பொதுவாக வந்து அந்த BSE கம்பெனியில் இந்த மாதிரி லோ வேல்யூ கம்பெனிஸ்லாம் திடீர் திடீர்னு பூஸ்ட் ஆகும். நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் போடுவாங்க. இன்னும் இது DOUBLE ஆகும், ட்ரிபிள் ஆகும், டென் டைம்ஸ் வரும், அப்படி இப்படின்லாம் போடுவாங்க. நம்ம இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பார்த்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக வச்சுக்குவோம். ஸோ இப்போ இவன் பர்ஃபெக்டாக வந்து ஏற்கனவே நூற்றி ஏழு ரூபா இருந்திருக்கிறான் ரெண்டாயிரத்தி எட்டில். அவன் அந்த சமயத்தில் தான் கொஞ்சம் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டு டேட்டா இங்கே இல்லை, பன்னெண்டு தான் இருக்குது. அப்போவுமே மைனஸில் தான் இருக்கிறான். இது வரைக்கும் அவன் ப்ராஃபிட்டுன்னு எடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. இது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு, நெட் ப்ராஃபிட் கிடையாது. நெட் ப்ராஃபிட்டு ஒரு ஒரே ஒரு டைம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்திருக்கிறான். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்திருக்கிறான். ரெண்டு டைம் தான் ரெண்டு நெட் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். பாக்கி எல்லாம் வந்து எனக்கு என்னென்னு மைனஸில் மாத்திரமே தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறான். கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு காரணத்துக்காக இது வச்சுருக்கிறாங்க. சப்சிடிஸில் வந்து இந்த ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்கணும், கவர்மெண்ட்டு இதுக்கெலாம் வந்து வெளி மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு நம்ம லாஸ் மேக்கிங் கம்பெனி பண்ணினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த செப்டம்பர் ரிசல்ட், இந்த குவார்ட்டர்லி செப்டம்பர் ரிசல்ட் பார்த்தோம்னா இவன் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு பதினோரு கோடி ரூபா ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட வந்து ஆறு பர்சன்ட் டோட்டல் சேல்ஸில். அப்போ இது என்ன ப்ராஃபிட்டுக்கு வரப்போகிறானா அப்படின்னும் புரியல. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன குவார்ட்டரில் வந்து இருபத்தி மூணு கோடி ரூபா மைனஸில் இருந்தது. இந்த குவார்ட்டரில் ரெண்டு கோடி ரூபா தான் மைனஸு. அதே மாதிரி E P S minus three point five three point four ஃபைவ்லேருந்து மைனஸ் டூ பாயிண்ட் நைன். சரி, இது இப்படி தான் இருக்கானாக்கா ஏற்கனவே இப்படி தான் இருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே செப்டம்பர் மாதத்துக்கு பாருங்களேன், செப்டம்பருக்கு டிசம்பர் மாதத்துக்கா மார்ச் மாதத்துக்கு இப்படி இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் திருப்பி ஜூன் மாதம் ஏறிட்டான். அப்போ ஒவ்வொரு தடவையும் மார்ச் மாதம் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு ஜூன் மாதம் மைனஸுக்கு போயிடுறான், செப்டம்பருக்கு மைனஸுக்கு போயிடுறான், டிசம்பருக்கு மைனஸுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் மார்ச் மாதம் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறான். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு நம்பிக்கைக்குரியதாகவே புரியல.
உங்களுக்கும் நம்பிக்கை இல்லைன்னு தான் தோணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனி கண்ணில் பட்டு உடனே பூஸ்ட் ஆகுது, இனிமேல் இது இவ்வளோ தூரம் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணினாக்கா நம்ம வந்து இந்த மாதிரிலாம், அதுலேயும் பர்டிகுலராக BSE யில் இருக்கக்கூடிய கம்பெனி நான் நிறைய பார்த்துருக்கிறேன். BSE யில் இருக்கக்கூடிய கம்பெனி திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் மேலே ஏறிட்டு அப்படியே கவுத்தி விட்ருவாங்க. எக்ஸ்க்ளூசிவாக BSE யில் மாத்திரம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். நான் நண்பர்களே, என்னை தவறாக எடுத்துக்காதீங்க. ப்ரொடெக்டிவாக இல்லாத ஒரு ஸ்டாக்கை போட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. இப்படி நடந்திருக்கு அப்படின்னு என் கண்ணில் பட்டுச்சு, அதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நன்றி.